அழகும் அறிவும் ஒன்று சேர்ந்த ஒரு அபூர்வ கலவை, அதாவது combination of beauty and brain. தான் ஸ்ரீபிரியாவை வைத்து தயாரிக்கும் படங்களில் முதல் ஷாட்டு ஸ்ரீபிரியாவுக்கு வச்சா அந்த படம் சக்ஸஸ் ஆகும் என்கிற சென்டிமெண்ட் சின்னப்ப தேவருக்கு உண்டு. இது ஒரு கங்காரு கோர்ட்டு மாதிரி இந்த நடிகைகள் நடத்துறது எனக்கு பிடிக்கல. இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இவங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கல. ஸ்ரீபிரியாவை ஒரு நடிகர், அவரை விட 4 வயது இளையவரான ஒரு நடிகர் துரத்தி துரத்தி காதலித்திருக்கிறார். அப்போதுதான் இந்த இருவருக்கும் இடையில் காதல் உருவானது. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய வித்தகன் 86045 என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 80s ஹீரோயின்ஸை பற்றி பேசுங்க, அதிகமாக பேசுங்க என்று இந்த thiraikoothu சேனல் உரிமையாளர் என்னிடம் கேட்டுக்கொண்டார். அதுக்காக இன்னைக்கு ஸ்ரீபிரியாவை பற்றி பேச வந்திருக்கேன். ஸ்ரீபிரியா அழகும் அறிவும் ஒன்று சேர்ந்த ஒரு அபூர்வ கலவை, அதாவது combination of beauty and brain. பல தமிழ் நடிகைகள் அவங்க வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் பேச தெரியாது. அவங்க ரொம்ப காலம் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் தமிழை தட்டு தடுமாறி தான் பேசி கொண்டிருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஸ்ரீபிரியா தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்த பெண். அவங்களுடைய தமிழ் உச்சரிப்புகள் அவ்வளவு தெளிவாக இருக்கும். ஒரு முறை கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் உங்களுடைய திரைப்பட வசனங்களை சரியாக உச்சரிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் யார் என்று கேட்டதற்கு கலைஞர் குறிப்பிட்ட ஒரு 2-3 பெயர்களில் ஸ்ரீபிரியாவுடைய பெயரும் உண்டு. அந்த அளவுக்கு கலைஞராலேயே பாராட்டப்பட்ட தமிழ் உச்சரிப்புக்கு சொந்தக்காரர் ஸ்ரீபிரியா. தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு. தான் ஸ்ரீபிரியாவை வைத்து தயாரிக்கும் படங்களில் முதல் ஷாட்டு ஸ்ரீபிரியாவுக்கு வச்சா அந்த படம் சக்ஸஸ் ஆகும் என்கிற சென்டிமெண்ட் சின்னப்ப தேவருக்கு உண்டு. ரஜினி ஸ்ரீபிரியா சேர்ந்து நடிக்கும் படங்களாகவே இருந்தாலும் கூட ரஜினி கிட்ட தேவர் சொல்லுவாராம், தப்பாக நினச்சிக்காதீங்க தம்பி, என் சென்டிமெண்ட் காரணமாக நான் ஸ்ரீபிரியாவுக்கு முதல் ஷாட் வைக்கிறேன் என்று சொல்லிடுவாராம்.
ஸ்ரீபிரியா சமீபத்தில், அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுத்த ஒரு பேட்டியில் போல்டாக மற்ற நடிகைகள் செய்யும் ஒரு தவறை சுட்டி காண்பித்து கண்டித்திருந்தார். அதாவது லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் சொல்வதெல்லாம் உண்மை, நடிகை குஷ்பு நிஜங்கள், அதுபோல் ரோஜா ஒரு ப்ரோக்ராம், இப்போது கஸ்தூரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி இந்த நடிகைகளெல்லாம் அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்ற அடிப்படையில் அவங்கள கூப்பிட்டு ஒரு நீதிபதி மாதிரி நிகழ்ச்சி நடத்த சொல்கிறாங்க சேனல்காரங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. இதை ஸ்ரீபிரியா கண்டித்திருந்தார். இது வந்து ஒரு கங்காரு கோர்ட்டு மாதிரி இந்த நடிகைகள் நடத்துகிறது வந்து எனக்கு பிடிக்கலை. இந்த மாதிரி கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு இவங்களுக்கு யாரும் அதிகாரம் கொடுக்கல. சட்டம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னாக்கா மக்கள் கோர்ட்டுக்கு தான் போகணுமே தவிர இந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் வந்து உட்காந்துக்கிட்டு குடும்ப விஷயங்களை பேசிகிட்டு இருக்கக்கூடாது என்று சொன்னவர் குஷ்புவை நேரடியாகவும் கண்டித்து பேசியிருந்தார். ஒரு நிகழ்ச்சியில் பொதுவாகவே குஷ்புவுக்கு வந்து வாய் கொழுப்பு அதிகம் என்பது தமிழ்நாடு அறிந்த ஒன்றுதான். ரொம்ப துடுக்குத்தனமாக பேசக்கூடியவர். அந்த நிஜங்கள் என்கிற நிகழ்ச்சியில் ஒரு அந்த பங்கு பெற வந்த ஒருத்தர்கிட்ட குஷ்பு, நீ சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா என்று கேட்டிருக்கிறார். இதை குறிப்பிட்ட நடிகை ஸ்ரீபிரியா, இது போல ஒருவரை இகழ்ந்து பேசுவதற்கு உங்களுடைய சொந்த மகனையோ மகளையோ கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி இகழ்ந்து பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது என்று குஷ்புவை சாடியிருந்தார். அதுபோல் மனதுக்கு பட்டதை வெளிப்படையாக பேசிவிடுவதில் ஸ்ரீபிரியாவுக்கு நிகர் ஸ்ரீபிரியா தான். இவருக்கு சினிமாவில் நெருங்கிய தோழிகள் என்று சொன்னால் அது ரெண்டு பேர் தான். ஒன்று ராதிகா, இன்னொன்று வடிவுக்கரசி. பல பேருக்கு தெரியாது, ராதிகா நடித்த முதல் சீரியலை அதாவது டிவி சீரியலை தயாரித்தவர் ஸ்ரீபிரியா தான். சன் டிவிக்காக ஸ்ரீபிரியா விடுதலை என்கிற ஒரு டிவி சீரியலை தயாரித்தார். அந்த சீரியலில் தன் தோழியான ராதிகாவைத்தான் கதாநாயகியாக நடிக்க வைத்தார். அதற்கு பிறகுதான் ரேடான் பிக்சர்ஸ் என்பது உருவானது. அந்த ரேடான் பிக்சர்ஸ் பின்னாளில் தயாரித்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா நெடுந்தொடரில் ஸ்ரீபிரியாவும் சமீபத்தில் இந்த 2024ஆம் ஆண்டில் கூட ஸ்ரீபிரியாவும் ராதிகாவும் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு ஒன்றாக போயிருந்த ஃபோட்டோஸ் சோஷியல் மீடியாவில் வெளியாகி இருந்தது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் இணைப்பிரியா தோழிகள். ஸ்ரீபிரியாவை ஒரு நடிகர், அவரை விட 4 வயது இளையவரான ஒரு நடிகர் துரத்தி துரத்தி காதலித்திருக்கிறார். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் ஸ்ரீபிரியாவும் அந்த காதலை ஏற்றுக்கொண்டார். அவர் வேறு யாரும் அல்ல, கார்த்திக். ஸ்ரீபிரியாவும் கார்த்திக்கும் நினைவுகள், நட்பு, காளிச்சரண் ஆகிய படங்களில் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். அப்போதுதான் இந்த இருவருக்கும் இடையில் காதல் உருவானது. ஆனால் கார்த்திக் டபுள் கேம் ஆடிவிட்டார். இவரை காதலித்து கொண்டிருக்கும் போதே சோலை குயில் என்ற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமான ராகினியை காதலித்திருக்கிறார் கார்த்திக். ஊட்டியில் சோலை குயில் படத்தின் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்த போது ராகினியை ரகசிய திருமணம் செய்து கொண்டு விட்டார் கார்த்திக். இது அந்த படத்தின் தயாரிப்பாளருக்கே அப்போது தெரியாத விஷயம். அந்த படக்குழு சென்னைக்கு வந்த பிறகு அந்த யூனிட்டில் இருந்த ஒருவர் ஸ்ரீபிரியாவுக்கு இந்த உண்மையை போட்டு உடைத்து விட்டார். ஸ்ரீபிரியா பத்ரகாளியாக மாறிவிட்டார். சென்னை வாகினி ஸ்டுடியோவில் அந்த சோலை குயில் படத்தின் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்தது. அது மதிய உணவு இடைவேளை நேரம். மேக்கப் ரூமில் கார்த்திக்கும் ராகினியும் இருந்திருக்கிறார்கள். காரில் வந்து இறங்கிய ஸ்ரீபிரியா கார்த்திக் எங்கே என்று கேட்டுக்கொண்டே மேக்கப் ரூம் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே போய் கார்த்திக்கையும் ராகினியையும் போட்டு சரமாரியாக அடித்திருக்கிறார். அதை தடுக்க வந்த டைரக்டர் துளசிராமன் என்பவரையும் எட்டி உதைத்தாராம். அப்புறம் கண்ணதாசன் மகன் கலைவாணன் கண்ணதாசன் அங்கே இருந்திருக்கிறார். அவரும் தடுக்கப் போயிருக்கிறார். அவரும் கன்னத்தில் அறை வாங்கியிருக்கிறார். ஸ்ரீபிரியாவை எப்படி சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை அங்கிருந்தவர்களுக்கு. அந்த படத்தின் தயாரிப்பாளர் அழகன் தமிழ்மணி போய் கெஞ்சுகிற துணியில் பேசியிருக்கிறார் ஸ்ரீபிரியாவிடம்.
அப்போது ஸ்ரீபிரியா கேட்டாங்களா அவர்கிட்ட, ஏன்னா அவர் படத்தின் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்த போது தான் ராகினியை ரகசிய திருமணம் செய்து கொண்டார். அதனால் ஸ்ரீபிரியா தயாரிப்பாளர் அழகன் தமிழ்மணி கிட்ட கேட்டாங்களாம், என்னப்பா எல்லாத்துக்கும் நீங்கள் தான் வந்து செட்டிங்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா, அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் எனக்கே தெரியாது என்று சொல்லி ஸ்ரீபிரியாவை சமாதானப்படுத்தி இருக்கிறார். உடனே ஸ்ரீபிரியா பாத்ரூமுக்குள் போய் கதவை தாழிட்டு கொண்டு விட்டார். 5 நிமிடம் 10 நிமிடமானது. ஸ்ரீபிரியா வெளியே வரவே இல்லை. அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் பதட்டமாகி போனார்கள். குரல் கொடுத்திருக்கிறார்கள், கதவை தட்டியிருக்கிறார்கள். உள்ளே இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் போனது. அதன் பிறகு கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தால் ஸ்ரீபிரியா மயங்கி கீழே விழுந்திருக்கிறார். அவர் பக்கத்தில் விஷ பாட்டில் இருந்திருக்கிறது. அவர் விஷம் அருந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட தயாரிப்பாளரும் மற்றவர்களும் அவரை தூக்கி கொண்டு வடபழனியில் உள்ள விஜயா மருத்துவமனைக்கு விரைந்திருக்கிறார்கள். விஜயா மருத்துவமனையில் அவருக்கு சுமார் ஒரு வார காலம் சிகிச்சை நடைபெற்று அவர் உயிரை காப்பாற்றியிருக்கிறார்கள். இந்த சம்பவங்களை எல்லாம் தயாரிப்பாளர் அழகன் தமிழ்மணியே சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இணைந்திருக்கும் ஸ்ரீபிரியா இப்போது இந்த 2024 தேர்தலில் அவர் பிரச்சாரத்தில் பங்கெடுத்திருக்கிற மாதிரி தெரியவில்லை. அதற்கு அவருடைய உடல்நலம் காரணமாக என்ன காரணம் என்பது தெரியவில்லை. ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் சார்பில் மயிலாப்பூர் தொகுதியில் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிட்டிருக்கிறார் ஸ்ரீபிரியா. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வரும் செய்திகள் பெண்களின் விழிப்புணர்வுக்கானவை. இந்த வீடியோவும் அப்படித்தான். இந்த வீடியோவில் நான் நேயர்கள்கிட்ட கேட்குற கேள்வி, நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் ஜோடியாக ஸ்ரீபிரியா நடித்த படத்தின் பெயர் என்ன? அந்த படத்தில் சிவாஜி கணேசன் ட்ரிபிள் ரோல் 3 வேடங்களில் நடித்திருப்பார். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.